வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் மற்றும் பணியாளர்களிடம் விசாரணை. மின்கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்கள் கருத்து தெரிவிக்க தொலைபேசி இலக்கம் அறிமுகம். தமிழரசு கட்சியின் தலைவர் நான் தான் மாவை வைத்த செக். பரந்த கூட்டணியாக போட்டியிட தீர்மானிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர்கள்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் உட்பட 1040 பேருக்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழு போலீசில் உண்மைகளை அறிக்கை செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் திரு புத்திக மெனதுங்கா தெரிவித்துள்ளார். அந்தந்த மாகாணங்களில் உதவி தேர்தல் ஆணையாளர்களுடன் கலந்தாலோசித்து இந்த பணிகளை செய்ய உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிக்கின்றார். மேலும் அந்த குழுவில் பல கட்சிகளை சேர்ந்த 900க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு பல தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளனர். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான செலவு அறிக்கையை வழங்குவதற்கான காலக்கெடு கடந்த 6ஆம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைந்தது. அறிக்கைகளை வழங்காத வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்பட்டால் அந்த வேட்பாளர் மாகாண சபை அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளராக நிற்க முடியாது என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் திரு RML Ratnayake தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதி தேர்தலில் தமது செலவினங்களை தெரிவிக்காத 13 வேட்பாளர்கள் தொடர்பில் ஏற்கனவே நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பூத்திகா மனதுங்க தெரிவித்துள்ளார்.
ஊழல் செய்யும் அரசாங்க அதிகாரிகளுக்கு அமைச்சர் கேடிலால் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு பொது நாள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு அரசு அதிகாரிகள் கடுமையாக விமர்சிக்கப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். லஞ்சம் பெற்றுள்ள அரசு ஊழியர்கள் பணிபுரியும் விதம் குறித்து பொதுமக்கள் தன்னிடம் கூறியதாக அமைச்சர் கூறினார். திரு லால்காந்தாவும் அப்படிப்பட்ட பட்டியலில் தன்னிடம் இருப்பதாக கூறியுள்ளார். மோசமான அரசியல் மக்கள் சுனாமியால் அடித்து செல்லப்பட்டது. அடுத்த சுனாமி அரசு ஊழியருக்கு தான் வரும் என அமைச்சர் தெரிவித்தார். மின்கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்க இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழுவினால் தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை நேற்றைய தினம் முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்கு மின் கட்டணத்தில் எந்தவித திருத்தங்களையும் மேற்கொள்ளாமல் இருத்தல் வேண்டும் என இலங்கை மின்சார சபை பரிந்துரைத்திருந்தது. இது தொடர்பில் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு கருத்து தெரிவிக்கையில் மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரையில் குறைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவித்தது. எனவே மின்கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழுவினால் 0772943193 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ள முடியும் என இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக உள்ள மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்று தீர்மானிப்பதற்கு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று நடைபெற்ற நிலையில் இந்நிலையில் கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரலில் தேவையற்றது என்று மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக செயற்பட்டு வரும் ப. சத்தியலிங்கத்துக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலே அவர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். மாவை அனுப்பி வைத்த கடிதத்தில் சாராம்சமாவது, சில ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரின் பதவி வெற்றிடமான போது கட்சியின் தலைவரான எனது பரிந்துரையின் அடிப்படையில் பதில் பொதுச் செயலாளராக சத்தியலிங்கம் தெரிவு செய்யப்பட்டார். கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் கட்சித் தலைவரின் அறிவுறுத்தலுக்கு அமையவே செயற்பட வேண்டும் என்று யாப்பு கூறுகிறது. ஆனால் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரான மருத்துவர் கலாநிதி சத்தியலிங்கம் எனது ஆலோசனைகளை பின்பற்றவில்லை. அத்துடன் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி கூட்டப்பட்ட கூட்டம் தொடர்பில் எனக்கு அறிவிக்கப்படவில்லை. அந்த கூட்டம் தன்னிச்சையான கூட்டம் என்பதுடன் எதிர்வரும் 28ஆம் தேதி கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரல் பதவி விலகல் தொடர்பான வாக்கெடுப்பு தேவையற்றது என்று வாக்கெடுப்பு நடத்தி தலைவர் பதவியை தீர்மானிப்பது என்பது அடிப்படையற்ற முன்னெடுப்பாகும். 2024ஆம் ஆண்டின் பொது தேர்தல் அறிக்கையை கட்சி தலைமையகத்தில் வைத்து நானே தயாரித்தேன். எனது அறிக்கை எனது இல்லத்தில் வைத்தே புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவர் ஸ்ரீதரன், பதில் பொதுச் செயலாளர் மற்றும் திருவாளர்கள் சுமந்திரன் ஆனோல் முன்னிலையில் ஊடகங்களுக்கு வெளியிட்டோம். தலைவர் பதவியில் இருந்து விலகுவதாக நான் அறிவித்த போது சிறிதரனை தலைமை பதவியை ஏற்குமாறு கூறியிருந்தேன். அது செயல்படுத்தப்படாமையால் நானே கட்சித் தலைவராக தொடர்கின்றேன். அத்துடன் பதவி விலகல் கடிதத்தை நான் எழுதிய பின்னர் கூட்டப்பட்ட கூட்டங்கள் சிலவற்றில் கட்சித் தலைவர் என்ற ரீதியில் எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்றார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகிய ஏனைய அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவு வழங்கிய தென் மாகாண சபையின் முன்னாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர்கள் மீண்டும் ஒன்றிணைவது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று நடத்தியுள்ளதாக அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் சர்வஜன பல கட்சிக்கு ஆதரவு வழங்கிய முன்னாள் தென் மாகாண சபையின் உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மாத்தறை பிரதேசத்தில் ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் சுமார் 20 தென் மாகாண சபை முன்னாள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். குறித்த சந்திப்பில் எதிர்வரும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களில் சகல சர்ச்சைகளையும் மறந்து பரந்து கூட்டணியாக இணைந்து போட்டியிடுவது குறித்து கலந்துரையாடப்பட்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகிய தென்மாகாண சபை முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்களுடன் எதிர்காலத்தில் கலந்துரையாட உள்ளதாக தென்மாகாண சபையின் முன்னாள் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதேச சபாநாயகர் அஜித் ராஜபக்ச, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பத் அத்துகோரலா உள்ளிட்டோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. போராளிகள் நலம்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா தபால் நிலையத்துக்கு முன்பாக இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை புலிகள் என மீள உருவாக்கம் செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என இதன்போது வலியுறுத்தப்பட்டது. இதில் இந்து, கத்தோலிக்க, இஸ்லாம் மத தலைவர்கள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கையெழுத்திட்டனர். கல்லடி பழைய பாலத்தில் பெண் தலைமை தாங்கும் குடும்ப பெண்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரிட்ஜ் மார்க்கெட் நேற்றைய தினம் இனம் தெரியாத நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நஞ்சற்ற உணவு வகைகளை விற்பனை செய்யும் ஒரு சந்தையாக காணப்பட்ட இச்சந்தையில் சுமார் 12 வருடங்களாக 30 பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் தமது வாழ்வாதாரத்துக்காக நாளாந்தம் மரக்கறி, அரிசி, அரிசிமா, தேன், நெய், கருவாடு போன்ற மேலும் பல உள்ளூர் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்து தமது வாழ்வாதாரத்தை ஈட்டி வந்த நிலையில் இந்நாசகர செயல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாளாந்தம் காலை 7 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரையில் வியாபார நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபடுவதுடன் அதனைத் தொடர்ந்து பிற்பகல் வேளையில் குறித்த பகுதியில் மரக்கறி, பல வகை போன்ற பொருட்களை வெளியிடத்து வியாபாரிகள் வியாபாரம் செய்து வருகின்றனர். நேற்று நள்ளிரவு குறித்த நாசகர செயலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் மனநலம் பாதிக்கப்பட்டவராக சொல்லப்படும் நபர் ஒருவரை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்தனர்.
கடந்த சில மாதங்களாக குறித்த சந்தைக்கு அருகாமையில் இருந்த போலீஸ் காவலரணில் இருந்த போலீசாரின் கடமை நிறுத்தப்பட்டதன் பின்னர் குறித்த பகுதிக்கு குற்ற செயல்களும் போதைப் பொருட்கள் பாவனையாளர்களும் நடமாட்டமும் அதிகரித்திருந்ததாக அப்பகுதியில் வியாபாரத்தில் ஈடுபடும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை தொடக்கம் வெல்லாவெளி வரையான பகுதிகளில் இருந்து தமது வாழ்வாதாரத்தினை ஈட்டுவதற்காக நாளாந்தம் போக்குவரத்துக்காக அதிக செலவினை மேற்கொண்டு மட்டக்களப்பு நகரில் உள்ள மக்களுக்கு நஞ்சற்ற உணவுப் பொருட்களை சேவை மனப்பான்மையுடன் குறைந்த விலையில் விற்பனை செய்து வரும் இவர்கள் தமக்கான நீதியை பெற்று தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர். குறித்த வியாபாரிகளின் நன்மை கருதி பல லட்சம் ரூபாய் பெறுமதியான உதவிகளை மட்டக்களப்பு வர்த்தக சங்க தலைவரும் பிரபல வர்த்தகருமான மா செல்வராசா அவர்கள் மேற்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வன உலக செய்திகள். ஜெர்மனியின் இஸ்ரேலிய தரப்பினருக்கு தாக்குதல் அதிகரித்துள்ள போதிலும் தங்களது பதில் தாக்குதல் தொடர்ந்து நடத்தப்படும் என ஹூதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். காசாவில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு பதிலளிக்கும் வகையில் தங்களது தரப்பிலிருந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படும் என ஹூதி கிளர்ச்சியாளர்கள் கிளர்ச்சிப்படையின் அரசியல் தலைவருமான முகமது அல் புகைதீன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேல் மீதான தங்களது இராணுவ இலக்குகளை அதிகரிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஜெர்மனியின் தலைநகரான சனா மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. அங்குள்ள விமான நிலையம், துறைமுகங்கள் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்கள் என்பவற்றை இலக்கு வைத்து இஸ்ரேல் இவ்வாறு தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதன்போது 4 பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஈரான் ஆதரவு குழுவான ஹூதி கிளர்ச்சியாளர்கள் தரப்பினர் மீது இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். அதே நேரம் இந்த விடயம் தொடர்பில் தாம் கவலையடைவதாக தெரிவித்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸ் விமான நிலையம் மற்றும் துறைமுகம் போன்றவற்றின் மீதான தாக்குதல்கள் காரணமாக மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் சிக்கல் ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. வடோதரா கட்டம்பி விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது மகளிர் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் மேற்கிந்திய தீவுகளை 5 விக்கெட்டுகளால் இந்தியா வெற்றி கொண்டது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் மகளிர் உலகக்கிண்ண தகுதிகான் சுற்றுக்கு மேற்கிந்திய தீவுகளை இந்தியா தள்ளிவிட்டது. இதனை அடுத்த ICC மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இலங்கை நேரடியாக தகுதி பெற்றதை அணிகளின் புள்ளி பட்டியலில் சர்வதேச கிரிக்கெட் பேரவை உத்தியோகபூர்வமாக குறைத்து காட்டியது. மேற்கிந்தியா தீவுகளுக்கும் பங்களாதேசுக்கும் இடையிலான மகளிர் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடர் நடைபெற இருப்பதால் அவற்றில் ஒரு அணியினால் இலங்கையை 6ஆம் இடத்துக்கு அப்பால் பின்தள்ளிவிட முடியாது என்பது உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து இலங்கை ஏற்கனவே மகளிர் உலகக்கிண்ண போட்டியில் பங்கு பெற்ற தகுதி பெற்றிருந்தது.
இந்தியாவுக்கும் மேற்கிந்தியா தீவுகளுக்கும் இடையில் நேற்று நடைபெற்ற மூன்றாவதும் கடைசியுமான போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றதை அடுத்து அடுத்த தொடரில் 3-0 என முழுமையாக கைப்பற்றியது. இந்தியாவின் இந்த வெற்றி தீப்தி சர்மாவின் இரண்டாவது அதிசிறந்த பந்துவீச்சு, பெருதி ரேணுகா சிங்கின் நான்காவது விக்கெட் குவியல் என்பன முக்கியமாக பங்காற்றின. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.